இனி உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சுருங்க. இன்னைக்கு நாம பிப்ரவரி மந்தோட மணி சேவிங் சேலஞ்ச் வந்து என்னவா நான் ஃபிக்ஸ் பண்ண போகிறேன் அப்படின்ற விஷயத்த உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஒவ்வொரு மாதமுமேவும் நீங்களும் மணி சேவிங் சேலஞ்ச் உங்களுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எதுக்காக நீங்கள் வந்து மணி சேவிங் பண்ணுறீங்க அப்படின்ற ஒரு டார்கெட் வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் அந்த மாதம் முழுசுமேவும் உங்களால் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான பணத்தை எடுத்து வைக்க முடியும். நீங்கள் வந்து பட்ஜெட் போடுறீங்க, போட்டதுக்கு அப்புறமும் எப்படி உங்களால் மணியை வந்து எடுத்து வைக்க முடியுது அப்படின்ற ஒரு கொஸ்டினும் நிறைய பேர்கிட்ட வந்து இருக்க தான் செய்யுது. அதுக்கான பதில் இந்த வீடியோவில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஜனவரி மந்த் என்னோட பட்ஜெட்டில் புதுசாக ஒரு சோர்ஸ் ஆஃப் சேவிங்ஸ் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். இந்த சேவிங்ஸை நான் எதுக்காக பண்ணுறேன் அப்படின்னா, உங்கள் எல்லாருக்குமேவும் ரீசெண்டாக ஒரு நியூஸ் வந்துக்கிட்டே இருக்குது. அதை பற்றி உங்களுக்கு ஒரு புரிதல், ஒரு ஐடியா வந்து கிடச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்ம சேனலில் இன்னும் அதை பற்றி பேசலை. நான் டீட்டெயிலாக அந்த வீடியோ ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து நான் கொடுக்குறேன். என்ன அப்படின்னா, அடகு நகையை இப்போ ஒன் இயர் நம்ம வச்சோம் அப்படின்னா அந்த வருஷம் முடிய முன்னாடி அதை திருப்பியே ஆகணும். திருப்பிட்டு அடுத்த நாள் தான் நம்ம போய் வைக்கணும் அப்படின்ற ஒரு புது ரூலை வந்து நம்ம கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆபத்துக்கு தங்க உதவுற மாதிரி வேறு எதுவுமே உதவாது அப்படின்னு சொன்னேன். ஒரு வருஷம் ஃபுல்லும் நம்மளால முடிஞ்ச அளவு நம்ம வந்து ட்ரை பண்ணிட்டு தான் இருப்போம். ஆனால் அதையும் தாண்டி வேறு பிரச்சனை இருக்கும்போது அந்த நகை நம்மளோட நகை தானே, வட்டியை மட்டும் கட்டினா போதும், மற்ற பிரச்சனையை முதல்ல பார்ப்போம் அப்படின்னு தான் என்ன மாதிரி உள்ள எல்லாருக்குமே தோணி இருக்கும். அப்படி தான் நானுமே இருந்தேன். ஆனால் இப்போ அதுக்கான சோர்ஸ் ஆஃப் இன்கத்தை நான் வந்து பே பண்ணியே ஆகணும் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்துருச்சு. இல்லை அப்படின்னா வேறு யாருக்கிட்டையாவது போய் வாங்க வேண்டிய சுச்சுவேஷன் தான் உருவாகும். இது எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணுறதுக்காக ஒரு சேவிங்ஸை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். அது என்ன அப்படின்றதையும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து இன்க்ளூட் பண்ணுறேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் யாராச்சும் இன்னும் Gurusamy Ponnuக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணலையா, அப்போது சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
நமக்கான சேலஞ்ச் அப்படின்னு ஒன்று நம்ம எடுத்துக்கோம் இல்லையா? எடுக்க முன்னாடி கண்டிப்பாக இந்த மாதம் முடியும் வரைக்கும் இந்த சேலஞ்சை நம்மளால் கண்டினியூவாக எடுத்துகிட்டு போக முடியுமா அப்படின்ற ஒரு விஷயத்தையும் உங்களோட மனசில் நல்லா ஆழமாக பதிய வச்சுக்கணும். எல்லாரும் சேவிங்ஸ் பண்ணுறாங்க, நானும் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இதை மட்டும் பண்ணவே கூடாது. யார் யாரால் என்ன முடியுமோ அதை தான் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குது. எல்லா இதையும் தாண்டி என்னோட கோல் அப்படின்றது ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னா, இங்கே உங்களோட சோர்ஸ் ஆஃப் இன்கம் கம்மியாக இருக்குது அப்படின்னா அந்த இன்கம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்ன சோர்ஸ் அப்படின்றத தான் நீங்கள் ஃபஸ்ட்டு யோசிக்கணும். ஒரு ஃபேமிலியில் ஒருத்தங்க தான் இன்கம் அப்படின்னா ரெண்டு பேரும் இன்கம் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணலாம். முடியவே முடியாதுன்ற பட்சத்தில் அந்த இன்கம் வச்சு என்ன பண்ண முடியும்? இப்போ இப்போதைக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு என்னால் ஒர்க்குக்கு போக முடியலை அப்படின்னா விட்டுருங்க. அதை பற்றி யோசிச்சு என்ன பண்ண போகிறோம்? தேவையில்லாத மன உளைச்சல் தான் நம்மளுக்குள்ளே வர ஆரம்பிக்கும். இதெல்லாம் விட்டுட்டு இவ்வளோதான் நம்மளுக்கு கிடைக்க போகிற அமௌண்ட்டு, இதை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத மட்டும் யோசிங்க. இப்போது நம்மளோட நாட்டுக்காக ஒரு பட்ஜெட்டும் கொடுத்துருக்குறாங்க. இந்த பட்ஜெட்டை பற்றி எத்தனை பேர் நீங்கள் கேட்டீங்க?
அந்த பட்ஜெட்டுக்கான டீட்டெயில் எக்ஸ்ப்ளனேஷன் உங்களுக்கு வேணுமா? அது நம்மளுக்கு எந்த விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குது, அதில் என்ன அப் அண்ட் டவுன்ஸ் இருக்குது அப்படின்ற எல்லா விஷயங்களையும் நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அதை பற்றியும் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பேசலாம். இப்போது என்னோட எனக்கான பிப்ரவரி மணி சேவிங் சேலஞ்சை தான் நான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த அமௌண்ட் உங்களுக்கு செட் ஆச்சு அப்படின்னா இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இல்லை எனக்கு இது செட் ஆகாது அப்படின்னா உங்களுக்கான ஒரு டார்கெட் அமௌண்ட் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஈஸியாக இருக்கிற மாதிரி, இப்போ எனக்கு எப்படி ஈஸியாக இருக்கும் அப்படின்னா மாதத்தோட முதல்ல என்னால் அமௌண்ட் எடுத்து வைக்க முடியும். வார வாரம் வந்து சண்டே சண்டே என்னால் அமௌண்ட் எடுத்து வைக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் டெய்லி என்னால் முடிஞ்ச அளவு டெய்லி எடுத்து வைக்க முடியலை அப்படின்னாலும் ஏதாவது ஒரு எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல் ஆகும்போது அந்த அமௌண்ட்டை எடுத்து என்னோட மணி சேவிங் சேலஞ்சுக்கு அப்படின்னு சொல்லி ஸ்ப்ளிட் பண்ணி கொடுக்க முடியும். இப்படி தான் இதுக்கு எல்லாம் நான் வந்து பேஸாக பார்க்குறது ஒன்றே ஒன்று தான். நான் பட்ஜெட் போட்டு ஒவ்வொரு மாதமும் செலவு பண்ணுறதுனால மட்டும்தான் என்னால் என்னோட மணி சேவிங் சேலஞ்சை சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்துகிட்டு போய் ஃபினிஷ் பண்ண முடியுது. நாளைக்கு உங்களுக்கான வீடியோ என்னவா இருக்கும் அப்படின்னா உண்டியல் சேமிப்பு. ரொம்ப நாள் ஆச்சு நம்மளோட உண்டியல் சேமிப்பை பற்றி. இந்த வருஷத்தோட முதல் உண்டியல் சேமிப்பை உங்கள் முன்னாடி நாளைக்கு நான் ஓப்பன் பண்ணி காட்ட போகிறேன். நான் என்னோட டார்கெட்டை நான் அச்சீவ் பண்ணியிருக்கிறேனா அப்படின்றதையும் பார்க்கலாம். எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் டார்கெட் அச்சீவ் பண்ணியிருப்பேன் அப்படின்ற கான்ஃபிடென்ட் வந்து எனக்குள்ளே கொஞ்சம் கம்மி தான். ஏன் அப்படின்னா நான் வந்து ஒரு கிராம் வந்து சேர்க்கணும் அப்படின்னு நான் பிளான் பண்ணேன். ஆனால் என்னால் ஒரு கிராம் சேர்க்கறதுக்கான சுச்சுவேஷன் வந்து இல்லை. லாஸ்ட் மந்த்து வந்து ஊருக்கு போகிற தேவை இருந்ததுனால கண்டிப்பாக போய் தான் ஆகணும். ஏன்னா வருஷத்துக்கு ஒரு மூணு தடவை கூட ஊருக்கு போகலாட்டி எப்படி அப்படின்னு ஒன்று இருக்கும் இல்லையா. இங்கேருந்து நான் ஊருக்கு போகிறதுக்கான எக்ஸ்பென்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட நான் பஸ்ஸுக்காக மட்டுமேவும் ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரைக்கும் கொடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. அப்போது அந்த இது வந்து எனக்கு அப்படியேவும் எங்கே போகும், என்னோட சேவிங்ஸ் எடுத்து தானே கொடுக்குற மாதிரி இருந்திருக்கும். இப்படின்னு நிறைய விஷயங்கள் செலவாகவும் போயிடுச்சு போன மாதம் ஃபுல்லுமேவும். செலவு போனாலுமேவும் எனக்கான சேவிங்ஸ், எனக்கான சோர்ஸ் எங்கே இருக்குது அப்படின்றத தேடி இதுக்கு முன்னாடி இந்த சேமிப்பை நான் பண்ணதுனால மட்டும்தான் இதுலேருந்து வெளியில் வந்தேன். என்னோட மேக்ஸிமம் ஆஃப் கடனை வந்து நான் க்ளோஸ் பண்ணதுக்கு ஒரு பெரிய பெரிய சப்போர்ட்டாக நான் பார்த்த ஒரே ஒரு சேவிங்ஸ் சீட்டு போடுறது தான். அந்த சேவிங்ஸை தான் நான் திரும்பவும் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். இந்த சீட் அமௌண்ட்டை எடுத்து நான் வந்து ஜொல்லுக்கான அமௌண்ட்டை பே பண்ணிட்டேன் அப்படின்னா ஜொல்லு என் கையில் வந்துடும். ஜொல்லாக இருக்கிற பட்சத்தில் அந்த ஜொல்லுக்கான அமௌண்ட்டை நம்ம பேயே பண்ணவே மாட்டேங்கிறோம். வருஷத்தோட முடிவில் போய் இன்ட்ரெஸ்ட்டை மட்டும் கட்டிக்கலாம் அப்படின்ற அந்த ஆப்ஷன் இருக்கிறதுனால அதை மட்டும்தான் பே பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக நான் அப்படி தான் பே பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இந்த வருஷம் எனக்கான இது இப்போ இப்போ இந்த ரூல் போட்டதுக்கு கூட ஒரு பெட்டரான ஆப்ஷனாக தான் நான் பார்க்குறேன். ஆனால் இன்கம் இருக்கிறவங்களுக்கு இது ஓகே, இன்கம் இல்லாதவங்களுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னு ஒன்று இருக்குது இல்லையா. எல்லா விஷயத்தையுமே நம்ம யோசிச்சு தான் ஆகணும்.
ஸோ முடிஞ்ச அளவு வந்து உங்களோட ஜொல்லை நீங்கள் பேங்க்கில் வச்சுருந்தீங்க அப்படின்னா டீட்டெயில் வந்து கலெக்ட் பண்ணுங்கள். கிடைக்க போகிற டைம், இருக்கிற டைம், உங்களுக்கு இருக்கிற டைம் எவ்வளோ அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதுக்குள்ளே உங்களால் என்ன முடியுமோ அதை வந்து நீங்கள் ரெடி பண்ண ஆரம்பிங்க. நம்மளோட ஜொல்லை காப்பாற்றிக்கிறது நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். இப்போ இருக்கிற விலையெல்லாம் தங்கம் வாங்குறது அப்படின்றது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இருக்கிற தங்கத்தையும் நம்ம பத்திரமா காப்பாற்றிக்கணும் இல்லையா? இதுக்காக தான் சொல்கிறேன். கண்டிப்பாக அதுக்காக இதுக்கும் போய் நீங்கள் வட்டிக்கு வாங்குறேன் அப்படின்னு போய் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா அது இதை விட பெரிய தப்பாக போய் முடிஞ்சிடும். எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்கள். இதனால தான் டீட்டெயிலாக வந்து நம்ம அந்த நகையை எப்படி திருப்பலாம், என்ன ரூல் கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக ஒரு வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். நான் வந்து என்ன சோர்ஸ் ஆஃப் இன்கம், என்ன சோர்ஸ் ஆஃப் சேவிங்ஸை ஃபஸ்ட்டு புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன் ஜனவரி மந்தில் அப்படின்னா சீட்டு தான் போட்டிருக்கிறேன். நான் வச்சிருக்கிற ஜொல் அந்த அடகு நகையோட வேல்யூ எவ்வளோ அப்படின்னா மூணு லட்சத்தி எண்பதாயிரரூபா, எண்பத்தஞ்சாயிரம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போது எனக்கு வட்டியோடு சேர்த்து ஒரு நாலு லட்ச ரூபா கிட்ட வரும். அப்போது நான் எவ்வளோ சீட்டு போடணும், சீட்டு போட்டதுனால மட்டும்தான் இந்த நகையை நான் திருப்ப போகிறேன். அப்படி வந்து நான் ஏப்ரல் மாதம் என்னோட திருப்புறதுக்கான அந்த டைம் வந்து கொடுத்துருக்குறாங்க. திருப்பும்போது நான் வந்து எவ்வளோ அமௌண்ட்டை நான் பே பண்ணேன் அப்படின்ற எல்லா விஷயங்களையுமேவும் நம்ம அப்போது பேசலாம். இப்போதைக்கு நான் சீட்டு போட்டிருக்கிறேன். இந்த விஷயத்தை மட்டும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இது எனக்கு பெஸ்ட்டான ஆப்ஷனாக நான் பார்க்குறேன். அது மாதிரி சீட்டு போடுறதுமேவும் ரொம்ப நம்பிக்கையான இடத்துல வந்து நீங்கள் சீட்டு போடணும். சீட்டு போ சீட்டு எதுக்காக நான் வந்து சீட்டை செலக்ட் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு அதுக்கும் உங்களுக்கு வந்து ஒரு கிளியர் எக்ஸ்ப்ளனேஷன் வேணும் இல்லையா? சீட்டை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஜொல்லை வந்து திருப்பிடுறேன். இங்கே நான் மாதம் மாதம் அமௌண்ட் வந்து பே பண்ணிக்கிட்டே இருப்பேன். எனக்கு வந்து இருபது மாதத்தில் சீட்டு முடியும் அப்படின்ற ஒரு டைம் பீரியட் இருக்குது. ஆனால் ஜொல்லுன்னு வச்சுக்கோங்களேன், திரும்பியும் நான் இன்ட்ரெஸ்ட் தான் பே பண்ணுவேன். அடுத்த வருஷமாக இருக்கட்டும், திரும்பியும் நான் இன்ட்ரெஸ்ட் தான் பே பண்ண போகிறேன். எப்படி நான் இன்ட்ரெஸ்ட் பே பண்ண பே பண்ண இதில் யாருக்கு லாபம் அப்படின்னு யோசித்தோம் அப்படின்னா சீட்டு போடுறது எனக்கு ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருந்துச்சு என்னோட நகையை திருப்புறதுக்காக. இஎம்ஐயில் எந்த ஒரு பொருளையும் வாங்கக்கூடாதுன்னு நான் தான் சொன்னேன். ஆனால் சீட்டு போடுறது மூலமாக நம்ம வந்து முதல்ல நமக்கு தேவையான பணத்தை எடுத்து அந்த நகையை வந்து நம்ம திருப்பிடுறோம். நம்மளோட ப்ராப்பர்ட்டி வந்து நம்ம கையில் வந்துடுது. இதை இஎம்ஐ முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இருக்கிற எல்லா கடனும் முடிஞ்சிருச்சு அப்படின்ற ஒரு பாயிண்டில் எனக்கு வந்து இது கரெக்டாக பட்டதுனால நான் வந்து சீட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். எனக்கு இது பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருக்கும். இப்போது பிப்ரவரி மந்தோட என்னோட மணி சேவிங் சேலஞ்ச் என்ன என்ன பண்ண போகிறேன் அப்படின்றத உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன்.
பிப்ரவரி மந்த்துக்கு என்னோட மணி சேவிங் சேலஞ்சை வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நேற்று நான் கோல்டு ரேட்டை நேற்றுக்கான வீடியோவில் ஏழாயிரத்தி எழுநூற்றி அஞ்சு ரூபா அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருந்தேன். இன்றைக்கான கோல்டு ரேட்டு என்ன ஆயிருக்கு அப்படின்னா ஏழாயிரத்தி எண்ணூற்றி பத்து ரூபா. கிட்டத்தட்ட ஒரு நாளில் நூறுரூபா கூடியிருக்கு. இது வந்து ரொம்ப பெரிய வேல்யூ. இது ஒரு கிராம்ன்ற பட்சத்தில் நீங்கள் நூறுரூபா. நேற்று வந்து நீங்கள் ஒரு இருபது கிராம் வாங்கியிருந்தீங்கன்னா இன்றைக்கி எவ்வளோ வந்து உங்களுக்கு ப்ராஃபிட் கிடச்சிருக்கு அப்படின்றத மட்டும் கால்குலேஷன் பண்ணி பாருங்கள். இதனால தான் நான் வந்து ஒவ்வொரு வீடியோஸ்லையுமே சொல் சொல்கிறது, தங்கத்தை வாங்கி சேர்க்க ஆரம்பிங்க. தங்கம் தான் மிடில் கிளாஸாக இருக்கிற நம்ம எல்லாருக்குமேவும் பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தட் அப்படின்னு சொல்லி. இதுக்கும் மணி சேவிங் சேலஞ்சுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? என்னோட சேலஞ்சு, நான் மணி சேவிங் சேலஞ்ச் எதுக்காக பண்ணுறேன் அப்படின்னா ஒவ்வொரு மாதத்தையும் மாதமும் தங்கம் வாங்கி சேர்க்கறதுக்காக தான். ஜனவரி மந்தில் என்னோட டார்கெட் அமௌண்ட்டாக என்ன வச்சுருந்தேன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரூபா என்னோட டார்கெட் அமௌண்ட்டாக நான் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தேன். இந்த பிப்ரவரி மந்த்துக்கு நான் ஆஃப் கிராம் வாங்கணும் அப்படின்ற கணக்கில் நாலாயிரம் ரூபாய் என்னோட டார்கெட்டாக நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். ஜனவரி மந்த் என்னோட ஒன் கிராமை நான் வாங்கிட்டேன். பிப்ரவரி மந்த்து சேலஞ்ச் அமௌண்ட் மட்டும் ஃபோர் தௌசண்ட், அது போக எக்ஸ்ட்ராவாக ஒரு ஃபோர் தௌசண்ட் ரெடி பண்ணி ஒன் கிராம் வந்து வாங்குறதுக்கான பிளானை நான் மேக்ஸிமம் பார்ப்பேன். அதுக்கான என்ன சோர்ஸ் ஆஃப் இன்கம் இருக்குது அப்படின்ற எல்லா விஷயங்களையும் நான் வந்து பிப்ரவரி மந்த் முடிஞ்சதுக்கப்புறமா உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன், எப்படி நான் வந்து ஒன் கிராம் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி. இப்போ என்னோடய பிளான் என்ன அப்படின்றத பார்க்கலாமா? என்னோடய சேவிங்ஸ் எப்போவுமேவும் மந்த்து, வீக்கு, அப்புறம் டே, இந்த மாதிரி என்னோடய சேலஞ்சை வந்து நான் ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுக்குவேன். ஸ்ப்ளிட் பண்ணுறது மூலமாக நம்மளோட மணியை வந்து நம்ம சின்னதாக பார்க்க போகிறோம். சின்னதாக பார்க்கும்போது இவ்வளோ தானே நம்மளால் பண்ண முடியும் அப்படின்ற கான்ஃபிடென்ட் வந்து நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிடும். அப்போ ஈஸியாக வந்து மாதத்தோட முதல்ல என்னோடய சேல்ரி அமௌண்ட்டு வந்த உடனேயும், என்னோடன்னு சொல்கிறேன், எங்களோட சேல்ரி அமௌண்ட் வந்த உடனே ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா எடுத்து ஸ்ப்ளிட் பண்ணி வைக்க போகிறோம். ஒவ்வொரு வாரமேவும் முந்நூறுரூபா எடுத்து வச்சுட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து ஆயிரத்தி இரநூறுபா வந்து சேர்ந்துருக்கும். ஒவ்வொரு நாளும் இருபத்தெட்டு நாள் வந்து இந்த மாதத்தில் இருக்குது. ஐம்பது ரூபா டெய்லி எடுத்து வச்சோம் அப்படின்னா ஆயிரத்தி நானூறுரூபா. டோட்டலாக நம்ம கனெக்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நாலாயிரத்தி நூறுரூபா. இதில் மந்த்து ஃபஸ்ட்டு எடுத்து வைக்கிறது ரொம்ப ஈஸி. ஏன்னா சேலரியில் இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லி நம்ம பிரித்து பார்க்க நம்மளுக்கு தெரியும். வாரம் முந்நூறுரூபா எடுத்து வைக்கிறது எப்படி முடியும் ஒவ்வொரு சண்டையும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கொஷின் வரும். நான் வந்து பட்ஜெட் போட்டு தான் செலவு பண்ணுறேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும் இல்லையா? என்னோட எக்ஸ்பென்சஸில் என்ன கண்ட்ரோல் ஆகுதோ ஒவ்வொரு வாரமேவும் ஒவ்வொரு விதமான எக்ஸ்பென்சஸ் வந்து நான் பண்ணுற மாதிரி வச்சுக்குவேன். அதில் எந்த அமௌண்ட்டெல்லாம் மிச்சமாகுதோ அது அப்படியே என்னோடய சேவிங்ஸ்க்கு கொடுத்துருவேன். எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல் பண்ணுறது தான் இங்கே மேக்ஸிமம் ஆஃப் அமௌண்ட்டை வந்து ஃபில் பண்ணுது வீக்லி சேலஞ்சுக்கு. டே சேலஞ்ச் எப்படி நான் பண்ணுவேன் அப்படின்னா, டே சேலஞ்சை பொறுத்த வரைக்கும் டே இந்தந்த நாளுக்கு வந்து நான் இவ்வளோ இருபத்தெட்டு நாள் இருக்குது அப்படின்னா மாதத்தோட முதல்ல ஏவும் இப்போ நான் பட்ஜெட் போடுறேன் இல்லையா, டெய்லி எக்ஸ்பென்சஸ்க்கு டெய்லி செலவுக்கு அப்படின்னு சொல்லி ஐம்பது ரூபா எடுத்து வச்சுருவேன். அன்றைக்கு செலவாச்சு அப்படின்னா அந்த அமௌண்ட் வந்து அதுக்கானதாக போகும். பட்ஜெட்லையே இதை வந்து நான் கொடுத்துருவேன். என்னோடய பட்ஜெட்டை ரெகுலராக பார்க்குற எல்லாருக்குமேவும் இது வந்து புரியும். அப்படி அன்னைக்கு யூஸ் ஆயிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து ரவுண்ட் ஆஃப் சேவிங்ஸ் வந்து எனக்கு யூஸ் ஆகும். ரவுண்ட் ஆஃப் சேவிங்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் அதிகமாகவும் ஒரு நாள் வந்து கம்மியாகும். அது வந்து எப்படி நம்மளுக்கு வருதோ இது எல்லாத்துக்குமேவும் டோட்டலாக நம்ம பார்த்தோன்னா மேக்ஸிமம் எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல்லையேவும் ஃபில் பண்ணிட முடியும்.
இதே மாதிரி உங்களோட சேலஞ்சையும் ரொம்ப ஈஸியாக பிளான் பண்ணிக்கோங்க. பிளான் பண்ணிட்டீங்க அப்படின்னா எக்ஸிக்யூட் பண்ணுறது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். இதை தான் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் டிசைட் பண்ணி வச்சுட்டீங்க. ஒவ்வொரு நாளும் ஆட்டோமேட்டிக்காக இதுக்கான பணத்தை இன்றைக்கி நான் எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுட்டே வந்துடுவீங்க. என்னோட சேவிங்ஸையும் நீங்கள் ஒவ்வொரு நாள் பார்க்கணும்னு நினச்சிங்கனாலும் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். டெய்லி என்னோட சேவிங்ஸாக உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்களுக்கு இந்த சேலஞ்ச் பிடிச்சிருந்துச்சா அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு மறக்காதீங்க.